நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹால் டிக்கெட் வந்ததிலிருந்து தேர்வு முடியும் வரை முழு வழிகாட்டுதல்கள். மொத்தமாக இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா ஏழு பார்ட்டாக வரப்போகுது. ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட் வந்தவுடன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செக் லிஸ்ட், அதாவது எக்ஸாமுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம எடுத்துகிட்டு போகணும், தயாராக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற செக் லிஸ்ட்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா தேர்வுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மூணாவது காணொலி. அடுத்தது இதனுடைய நாலாவது பார்ட் காணொலி வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நாள், தேர்வு நாளில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த பார்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு மையத்தில், தேர்வு மையத்தில் என்ன இருக்குது, எந்த மாதிரி நம்ம செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது தேர்வு அறையில், ஆறாவது பார்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அறையில் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கும், நம்ம என்ன மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி. தேர்வின் பொழுது, அதாவது மூணு மணி நேரம் எக்ஸாம் போது நம்ம தேர்வு எழுதும்போது எந்த மாதிரி நம்ம கடைபிடிக்கணும், எந்த மாதிரி டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன், அது வந்து நீங்கள் கட்டாயமாக கடைபிடிக்கணும். கட்டாயமாக நம்ம கடைபிடிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம தேர்வில் வெற்றி பெறலாம். அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இப்போ நம்ம காணொலிக்குள்ள போகலாம். இந்த பார்ட் செவன் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tnpsc தேர்வு, அதாவது எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் நேரம் மூணு மணி நேரம் இருக்குது இல்லைங்களா, அந்த டைமிங்கில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் மூணு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நேரம். ஏன்னா நம்ம வந்து பல்வேறு தியாகங்களை நம்ம பண்ணியிருப்போம். ஒரு அறவாழ்வு மாதிரி திரைப்படங்களை பார்க்குறத வந்து நிறுத்தியிருக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறமா தொலைபேசியை உபயோகிக்கிறத வந்து கம்மி பண்ணியிருக்க வேண்டியிருக்கும். அறவே நிறுத்தியிருக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட வெளியே போயிட்டு வர மாதிரி சுற்றுலா செல்வது, இந்த மாதிரி நேரங்களை வந்து கம்மி பண்ணியிருக்க வேண்டியிருக்கும். ரொம்ப கட்டுப்பாடோடு நீங்கள் ஒரு திட்டமிடலோடு படிச்சிங்கன்னா தான் வந்து தேர்வில் வெற்றி பெற முடியும். அதனால் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு மணி நேரம் தான். இந்த மூணு மணி நேரத்துக்கோசரம் தான். இந்த மூணு மணி நேரத்தை வந்து கட்டாயமாக நம்ம சிறப்பாக பயன்படுத்தணும். அதை தான் வந்து மூணு மணி நேரமாக வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மூணு மணி நேர போர், வாழ்க்கைக்கான போர் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நான் எழுதியிருக்கேன். மூணு மணி நேரம் வந்து ஒரு போர் மாதிரி, அதுவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு போர் மாதிரி நான் சொல்கிறேன். இது நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் சொல்கிறேன். மூளையை வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு சிறப்பாக நம்ம செயல்படுத்தணும். இந்த மூணு மணி நேரம் தான் ரொம்ப முக்கியமான நேரம். அதனால் வந்து ரிலாக்ஸாக நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரேன். இந்த மூணு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தினா நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நாளைய அரசு பணியாளராக நாம் வந்து நிச்சயமாக மாற முடியும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்களை முன்னாடியே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது இந்த மூணு மணி நேரத்தில் நம்ம வேகமாகவும் இருக்கணும், விவேகமாகவும் இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் நான். ஒரு கேள்வி வந்து வருது நமக்கு, துணை குடியரசுத் தலைவர் அவரோட ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. அது வந்து கேள்வி எப்படி வந்ததுன்னா, குடியரசு துணைத் தலைவர் அவருடைய அரசியலமைப்பு விதி என்னன்னு சொல்லி வந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, வேகமாக படிக்கும்போது குடியரசுத் தலைவரின் விதி என்ன அப்படிங்கிற மாதிரி கண் பார்வையில் படிக்கும்போது வேகமாக படிச்சுட்டு நான் ஆன்சருக்கு டேரெக்டாக போயிட்டேன். ஆனால் அந்த ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருக்கான விதி வந்து இருந்தது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா துணை குடியரசுத் தலைவருக்கான விதி இருந்தது. இப்போது இது வந்து நம்ம வேகமாக குறிக்கும் போது குடியரசுத் தலைவர் நான் கேள்வி படிக்கும்போது குடியரசுத் தலைவரோட விதி என்னன்னு தான் படித்தேன். அப்படிங்கும்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏவை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். இதனால் வந்து ஒரு கேள்வி எனக்கு தப்பாச்சு. ஒரு கேள்வி நமக்கு தப்பானா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரேங்க் வந்து நம்ம பின்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய அரசு பணியை பெறாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. அதனால் கவனமாக செயல்படணும், வேகமாகவும் செயல்படணும், விவேகமாகவும் செயல்படணும். விவேகங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கேள்விகளை படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் என்னென்னா, கேள்விகளை படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேள்விக்கு அடியில் வந்து இந்த மாதிரி விரல் வச்சு நீங்கள் முழுசாக படிக்கணும். அப்படி விரல் வச்சு படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கிப்டு தவறுகள் நீங்கள் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா Hall ticket முதல் தேர்வு முடியும் வரை அப்படிங்கிற மாதிரி நான் இங்கே லைன் பண்ணி நான் சொல்கிறேன். Hall ticket முதல் தேர்வு முடியும் வரை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதுக்கு கேள்விக்கு கீழே நீங்கள் கை வச்சு நீங்கள் கையோட விரல் வச்சு நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது நீங்கள் தவறாக படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து முற்றிலும் இல்லாமல் போகும். அதனால் வந்து தவறு பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த கேள்வி வந்து நான் தவறு பண்ணதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். துணை குடியரசு துணைத் தலைவர் அப்படிங்கிறத வந்து விரல் வச்சு நம்ம படிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அதை நம்ம சரியாக படிச்சிருப்போம். ஒரு மார்க் நான் சேர்ந்து வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் விவேகமாக செயல்படுங்க. கேள்விகளை படிக்கும்போது கேள்விக்கடியில் விரல் வச்சு நீங்கள் படிங்க. அடுத்தது மன அமைதி. இந்த மூணு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா மனம் அமைதியாக இருக்கணும். எந்தவித டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. ஃபோக்கஸ்டாக இருக்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சாக்லேட் இதெல்லாம் கொண்டு போங்க. ஒரு வேளை ஏதாவது டயர்ட்னஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சாக்லேட் உபயோகப்படுத்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. அதிகமாக குடிச்சிங்கனாலும் வந்து ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரியான உணர்வுகள் தோணும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. தண்ணி வந்து ரிலாக்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. சாக்லேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒவ்வொன்றா சாப்பிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள் வேண்டாம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு போன உடனே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பரீட்சையில் அல்லது மோக் டெஸ்ட் இந்த மாதிரி நிறைய எழுதி பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஃபஸ்ட்டு போனோடனே தமிழ் எழுதிடணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு போயிருப்பீங்க. அப்படி தான் நீங்கள் பழக்கப்பட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் தமிழ் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். நூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து தமிழையே நீங்கள் ஃபஸ்ட்டாக எழுத ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் அப்படி தான் பழக்கப்பட்டிருக்கீங்க. அப்படி தான் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க, ஒன்றுலேருந்து ஜென்ரல் ஸ்டடீஸாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா வந்து நீங்கள் ஒரு டைம் கால்குலேஷன் போட்டு எழுதிருப்பீங்க. ஏன்னா மூணு மணி நேரம் போது இந்த பரீட்சையில் வந்து ரொம்ப முக்கியமானது டைம் கால்குலேஷன். ஃபஸ்ட்டு இந்த இவ்வளோ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ கேள்வி முடிச்சிருக்கணும், அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ கேள்வி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மனநிறைவு இருக்கும். என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு தமிழை வந்து முடிச்சிருங்க, ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அடுத்ததுக்கு வந்து போயிடலாம் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பழக்கப்பட்டிருக்கீங்களோ அதன்படியே நீங்கள் செயல்படுங்க. திடீர்னு ஒரு இந்த மூணு மணி நேரத்தில் புதுசாக ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு வந்து முயற்சி எடுக்காதீங்க. ஏற்கனவே பல முறை பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண முறைகளே வந்து தொடருங்க அப்படின்னு நான் முக்கியமாக சொல்கிறேன். அடுத்தது நேர மேலாண்மை. இந்த மூணு மணி நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது. அந்த மூணு மணி நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது நிமிடங்கள் தான் இருக்குது. ஆனால் நம்ம எழுத போகிற கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கேள்விகள் இருக்குது. இந்த இரநூறு கேள்விகளை நூற்றி எண்பது நிமிடத்துக்குள்ளே நம்ம முடிக்கணும். இதையே நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். வந்து தமிழுக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் ரெண்டாக பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வருது. இதை நம்ம எப்படி நம்ம பிரித்து பிரித்து எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் எப்படி பயன்படுத்தணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கேள்விகள் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டுக்குவேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸாம் ஹாலில் வந்து பத்து மணிக்கு கேள்வி தொடங்குறாங்கன்னா வந்து பத்தரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது கேள்விகள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நேரம் பார்த்துங்க. அதேமாதிரி அடிக்கடி பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு பதட்டமாக இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் நேரம் பாருங்கள், எவ்வளோ கேள்விகள் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி விவேகமாகவும் செயல்படணும், வேகமாகவும் செயல்படணும். இப்போது என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நாற்பது கேள்வி அப்படிங்கிற மாதிரி. அப்படி போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு இரநூறு கேள்விகள் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுதான் நம்மளுடைய பிளான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிளானோட நமக்கு வந்து எப்பயுமே டைம் அதிகமாகும். ஏன்னா வந்து சில கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அளவு இருக்கும், அதுக்கு வந்து கூற்று காரணங்களை கொடுத்து நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்த எழுதுங்க. ஏன்னா வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இரநூறு கேள்விகளுக்கு நூற்றி எண்பது நிமிடங்கள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எளிமையாக இருக்கிற கேள்விகளை வந்து சீக்கிரமாக படித்து அதுக்கான விடையை நீங்கள் வேகமாக குறிச்சிட்டு அடுத்த கேள்விக்கு போகிறது நல்லது. இது நமக்கு தெரிஞ்ச கேள்வியாச்சு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக பொறுமையாக அதை நீங்கள் படித்து பார்த்து நாலு ஆப்ஷன் படித்து பார்த்து நீங்கள் அதுக்கான ஆன்சர் குறிக்க வேண்டாம். கேள்விகள் தெரிஞ்ச உடனே சரி அதுக்கான சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சி அதை உடனே ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த கேள்விக்கு உடனடியாக போயிடணும். ஏன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ஒரு கேள்விகள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சீக்கிரமாக எளிமையாக இருக்கிற கேள்வியை சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட் படி பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு நாற்பது கொஸ்டின் முடிச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி நேரத்தில் முடிச்சிற மாதிரி வரணும். அப்படியே டைம் மீறி போச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் போகிறதுக்கு கட்டாயமாக டைம் அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கையெழுத்து வாங்குவாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய கையெழுத்து போட சொல்லுவாங்க. எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக இரநூறு கேள்விகளும் வந்து எழுதிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணணும். ஏன்னா இப்போ புதிய எம்ஓஆர் ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கேள்விகளும் நீங்கள் எழுதணும். ஒரு கேள்வி எழுதாம விட்டீங்கனாலும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இரநூறு கேள்விகளும் எழுதிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணணும். கை விரல் வச்சு ஒவ்வொரு கொஷினையும் நீங்கள் கரெக்டாக இருக்கா எழுதிட்டீங்களா, ஒவ்வொரு கொஷினையும் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நீங்கள் இல்லை ஏதாவது கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் அந்த நேரத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சி இதுக்கான ஆன்சர் நீங்கள் குறிக்கிறதுக்கு உதவி உதவிகரமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த ஒரு அரை மணி நேரம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா இருக்காது, ஒரு பத்து நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா மேக்ஸ் போகிறது பெரிய கொஷின் இருந்தால் வந்து அது வந்து ஒரு கால் மணி நேரமாக எடுத்துக்கும். அப்படின்னா கடைசியில் ஒரு கால் மணி நேரம் இருக்கும். அது நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லா கேள்வியும் இருக்குது சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சிக்னேச்சர் இந்த மாதிரி எல்லா இது நேரமும் அதுக்கு உபயோகமாக இருக்கும். இது என்னுடைய பிளான் படி இப்படி தான் நடந்தது. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம்னா இந்த பிளான் படி நீங்கள் செயல்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஓஎம்ஆர் விடைத்தாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஓஎம்ஆர் வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு தான் நம்மளுடைய திருத்துவாங்க. இப்போ ஆப்ஜெக்ட் மார்க் ரீடர் அப்படிங்கிறது தான் வந்து இதனோட விரிவாக்கம். இதை வந்து பார்த்திங்கன்னா பார் கோடு இருக்கும். அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் பக்கத்தில் வந்து பார் கோடு இருக்கும். அந்த பார் கோடை சேதப்படுத்திட்டிங்கன்னா நம்மளுடைய ஆன்சர் சீட்டை வந்து திருத்த முடியாது. அதனால் நம்மளுடைய ஆன்சர் சீட் வந்து செல்லத்தகாதது ஆகிவிடும். நீங்கள் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தது எக்ஸாம் வந்தது எல்லாமே வீணாயிரும், இன்வேலிட் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஓஎம்ஆர் வந்து பத்திரமா பாதுகாக்கணும். அந்த பார்கோடை வந்து எதுவுமே நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய இந்த கைரேகையை வச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைரேகையில் இருக்கிற மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த ஓஎம்ஆரில் வந்து வேறு இடத்துல படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு குறியீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அந்த குறியீடு ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஷீட் வந்து இன்வேலிட் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதை கைக்குட்டையை கொண்டு போகிறீங்க இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் கையை தொடச்சிங்க, ரொம்ப சுத்தமாக நீங்கள் பயன்படுத்திங்க. ஏன்னா இந்த மை வந்து வேறு இடத்துல படக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஆன்சர் ஷீட்டில் வந்து எந்த வித குறியீடுகளும் நீங்கள் இடக்கூடாது. அந்த ரவுண்ட் ஷேடு மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். வேறு எங்கேயாவது நீங்கள் கை வைக்கிறது ஏதாவது குறியீடு பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து இன்வேலிட் ஆயிரும். அதனால் கவனமாக நீங்கள் செயல்படுங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெரியாத கேள்விகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி உங்களுக்கு தெரியவே இல்லை, என்ன பண்ணுவீங்க? முழுசாக நீங்கள் வந்து தமிழ் புக்லேயே அந்த கேள்வி இல்லை, ஆனால் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் இது வரைக்கும் பல வருஷமாக படிச்சிருக்கீங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வி கேள்விப்படலை, வெளியேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏவில் கொண்டு வந்து ஆன்சர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எது நீளமான ஆன்சராக இருக்குமோ அது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் தாண்டி அந்த பொறுத்துக்க மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆப்ஷன் மட்டும் பாருங்கள். எதுவுமே உங்களுக்கு இந்த கேள்வியில் தெரியவே இல்லை அப்படின்னா மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். என்னென்னா நாலு ஆப்ஷன் பாருங்கள். அந்த நாலு ஆப்ஷனில் ஏ ஏ அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக்களை எது பொருந்தி போகுதோ எல்லாத்துக்கும் நாலு ஆப்ஷன்லேயும் ஓரளவுக்கு எது பொருந்தி போகுதோ அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வாய்ப்புகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை தெரியாத கேள்வி உங்களுக்கு வந்துருச்சு, அது நீங்கள் வந்து என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச கேள்விகள் வந்து உங்களுக்கு பின்னாடி இருக்கும். அதை நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான நேரம் கூட இல்லாமல் போயிடும். ஒரு கேள்வி தெரியல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டக்குனு ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் போட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா நீங்கள் பின்னாடி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் நிறையா வரலாம். அதுக்கான நேரத்தை நீங்கள் வந்து இந்த தெரியாத கேள்வியில் என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு யோசிச்சு நீங்கள் வீண் பண்ணுறதுக்கு வந்து அந்த தெரிஞ்ச கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இந்த கேள்வியில் நேரத்தை வந்து வீண் பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தவறான பதில். இப்போது நீங்கள் ஒரு கணக்கு போடுறீங்க, இந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்சர் வருது, ஆனால் அந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நாலு ஆப்ஷனில் வந்து இல்லவே இல்லை அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கணக்கில் ஏதோ ஒரு இடத்துல தப்பாக இருக்குது அப்படிங்கிறது உடனடியாக நீங்கள் பதட்டமாகாதீங்க, ரிலாக்ஸாக யோசிங்க. ஏன்னா இந்த பதட்டமானீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கேள்வி உங்களுக்கு தப்பாகுது அல்லது ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நீங்கள் ஏ ஆப்ஷன் வந்து குறிக்கிறதுக்கு பதிலாக பி ஆப்ஷன் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க டக்குன்னு. நீங்கள் அந்த கொஷின் பேப்பரில் பார்த்துட்டு வந்து நீங்கள் எங்கள் ஆன்சர் ஷீட்டில் ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் ஷேர் பண்ணிட்டீங்க. அட்லீஸ்ட் வேறு ஏழாவது கொஷினில் பி ஆப்ஷன் ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக எட்டாவது கொஷினில் பி ஆப்ஷன் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் வந்து பதட்டம் அடையாதீங்க. ஏன்னா ஒரு கேள்வி தான் போயிருக்கு, மீதி உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கேள்விகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக யோசிங்க. அதனால் பதட்டம் ஆகிட்டு மீதி டென்ஷன் ஆனீங்கன்னா வந்து இருக்கிற நேரமும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு வரும். மீதி இருக்கிற தொண்ணூ நூற்றி தொண்ணூத்தொம்பது கேள்விகளுக்கும் பதில் அளிக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் ஆயிரும். அதனால் ஒரு கேள்வி போய் தப்பாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் நினைக்க வேண்டாம். மீதி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கேள்விகள் நமக்கு இருக்குது, அதை நம்ம சரியாக எழுதுனா நம்ம கட்டாயமாக பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வளர்த்துக்கிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக அடுத்த கேள்விக்கு போகிறது நல்லது. அடுத்தது சரிபார்த்தல். இது சரிபார்த்தல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளும் எழுதி முடிச்சிட்டிங்க, நம்ம சொன்ன பிளான் படி ரெண்டரை மணி நேரம் ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறமா கையெழுத்தெல்லாம் போட்டிங்க அப்படிங்கும்போது மீதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் ஒன்றாவது கேள்விலேருந்து இரநூறு கேள்வி வரைக்கும் வந்து எல்லா கேள்வியும் எழுதிக்குமா முதல்ல செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ் ஆயிருச்சுன்னா அதுக்கு எடுத்துகிட்டு போய் சரியான அந்த கேள்வி என்ன, அதுக்கான ஆப்ஷன் என்னங்கிற மாதிரி பார்த்து நீங்கள் குறிக்கணும். இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறீங்க, இப்போ வந்து ஒரு கேள்விக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட் ஆகுது, பாதி தான் தெரியுது, ரெண்டு ஆப்ஷன் எது வருமோன்னு கொஞ்சம் டவுட் ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு எதுவும் டைம் ஆகும். உடனே இந்த கொஷின் பேப்பர் ஷீட்டில் பேக் சைடில் திருப்பி இந்த கொஷின் பேப்பர் நம்பர் எழுதி வச்சிங்க. பத்தாவது கேள்விக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதை நீங்கள் எழுதாம விட்டு வந்துருங்க. அதுக்கு பதினோராவது கேள்வி போயிருங்க. அப்படி கடற்கடன்னு எல்லாம் எழுதிட்டு நூறாவது கேள்வி முடிச்சிட்டிங்க, தமிழ் வந்து முடிக்க போகிறீங்க. இப்போ பின்னாடி திருப்பி பார்க்கும்போது வந்து ஒரு அஞ்சாறு கேள்வி வந்து கொஞ்சம் டவுட்டில் நிறுத்திருக்கீங்க அப்படின்னா பின்னாடி பேஜில் வந்து அந்த நம்பர் எழுதிருப்போம், எந்த கொஷின் பேப்பர் எந்த கொஷின் நம்பர்னு. அந்த கொஷினை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாள் நூறுலேயும் தேடுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த டவுட்டாக இருக்கிற கொஷினோட நம்பர் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு அந்த நம்பர் எடுக்கிறோம். அந்த நம்பரில் வந்து என்ன டவுட்டாக இருக்குது, ஏவில் பியில் எது வரணும் அப்படிங்கிறது தான் டவுட்டு. அப்படிங்கும்போது ஃபஸ்ட் முத முதல்ல உங்களுக்கு எந்த ஆன்சர் வந்து தோணுதோ அதுதான் மேக்ஸிமம் சரியாக இருக்கும். ஏன்னா வந்து மூளையில் பதிஞ்சிருக்கும், நீங்கள் படிக்கும்போது உங்களையே தெரியாமல் உங்கள் மூளையில் பதிஞ்சிருக்கும். அதுதான் வந்து சரியான ஆன்சர் சூஸ் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து நிறைய வச்சு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் நீங்களாக ஒன்று க்ரியேட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன ஆப்ஷன் உங்களுக்கு தோணுதோ அதுதான் சரியாக இருக்கும், அதை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. அது மாதிரி இப்போது விட்டு போன அஞ்சாறு கொஷின் வந்து பின்னாடி பேக் சைடில் எழுதி வச்சிருப்பேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நீங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து என்னென்ன கொஷின் விட்டு வந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் எழுதிட்டு கடைசியில் வந்து நூறு கேள்வி வந்து ஃபில் பண்ணிட்டீங்களா. அடுத்து வந்து தமிழ் முடிச்சுட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் போயிருங்க. அதே மாதிரி அதில் வந்து ஏதாவது விட்டு போனீங்கன்னா டவுட்டாக இருக்குன்னா பின்னாடி எழுதி வச்சுட்டு டைம் இருக்கும்போது கடைசியில் முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் இருக்கும்போது டவுட்டாக இருக்கிற கொஷின்லாம் வந்து அதை நீங்கள் எடுத்து கரெக்டாக கொஞ்ச நேரம் யோசிச்சு டைம் எடுத்து நீங்கள் அதை வந்து குறிக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாமே குறிச்சிட்டு இரநூறு கொஷினும் குறிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் வந்து முடிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு கடைசி ஒரு பத்து நிமிஷம் இதை நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு கேள்வியும் நீங்கள் விட்டு வர விட்டு வர ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து கம்மியாகிட்டே வரும். இப்படி ஏதாவது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ஏகப்பட்ட மார்க் கம்மியாயிரும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கையொப்பம் கைரேகை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சீட்டில் உங்களை கையெழுத்து போடணும், அதுக்கப்புறம் கை ரேகை வைக்கணும். இந்த ரேகை வைக்கும்போது வந்து கடைசியாக தான் பண்ணணும். ஏன்னா வந்து மை வந்து ஆன்சர் சீட்டில் பட்டுச்சுன்னா இன்வேலிட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கிறீங்க, இந்த மூணு மணி நேரத்தை வந்து திறமையாக வந்து செயல்படுத்துறீங்க, ரிலாக்ஸாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் அரசு வேலைக்கு போகிறதுக்கான தகுதியுடையவர்கள். இந்த தேர்வில் நீங்கள் க மார்க் எடுத்து வேலைக்கு போகிறதுக்கான என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை நீங்கள் அனுப்புங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.